ஆதி பாரதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனா ஆதிக்கிட்ட வந்து தாலியை கொடுங்க பாலிஷ் பண்ணிட்டு வரேன்னு கேட்குறாங்க. அப்போ ஆதி தாலியை தேடிக்கிட்டு இருக்கும்போது அங்கே எதுவுமே தெரியாத மாதிரி மித்ரா சுதாகர் ரெண்டு பேரும் வர்றாங்க. என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை, இங்கே வச்சிருந்த தாலியை காணுமா, ஃபோட்டோவில் அவங்க அம்மா ஃபோட்டோவுக்கு முன்னாடி தான் மாட்டியிருந்திருக்காரு ஆதி. ஆனால் இப்போ தாலியை காணான்னு தேடிக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மித்ரா சுதாகர் ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைகிற மாதிரியும் ஆச்சரியப்படுற மாதிரியும் கேட்குறாங்க. என்னது வச்சிருந்த தாலியை காணுமா? ஏன் மித்ரா, இந்த ரூமுக்கு நீ வருவ, இல்லைன்னா குழந்தைங்க வருவாங்க, இல்லைன்னா பாரதி வருவாங்க, உங்களை தவிர வேறு யாரும் அதை பார்க்குறதுக்கு வாய்ப்பே இல்லை, அநேகமாக குழந்தைங்க எடுக்க சான்ஸ் இல்லை, உனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாதாங்கிறாங்க. ஐயோ எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நான் தேடி பார்க்குறேன்னு சொல்லி மித்ரா அங்கங்கே தேடி பார்த்துட்டு ஒரு வேளை பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதி எடுத்திருக்க வாய்ப்பு இருக்குது, கேட்டு பார்க்கலாமாங்கிறாங்க. ஐயோ அண்ணா தேவையில்லாமல் நீங்கள் சந்தேகப்படாதீங்க, பாரதி அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைங்கிறாங்க மித்ரா. இல்லை காலையில் என்ன நடந்துச்சு பார்ட்டியில் ஃபைனான்சியர் வந்து பணம் கொடுக்கலன்னு சத்தம் போட்டுட்டு போகிறாங்க. 2 லட்சம் ரூபா பணம் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே கொடுத்தாகணும்னு வேற சத்தம் போட்டாங்க. அந்த 2 லட்சம் ரூபா பணத்தை பெறட்டுருக்கு அவங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கலாமல்லன்னு சுதாகர் சொல்லவும் அப்போது ஆதி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வந்த பாட்டியும் நின்று கேட்குறாங்க, என்னதான் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு நின்று கேட்குறாங்க பாட்டி. ஃபைனான்சியருக்கு பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நகையை மீட்டுக்கலான்னு சொல்லி அடமானத்தில் வைக்கிற கூட இவங்க எடுத்துருக்கலாமில்ல, அதான் எனக்கு சந்தேகமாக இருக்குதுங்கிறாங்க சுதாகர். என்ன தேவையில்லாமல் பாரதி மேலே பழி போடாதீங்க, பாரதிக்கு பணம் தேவைன்னா ஆதிக்கிட்ட கேட்க போகிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் ஒரு காரியத்தில் இறங்க மாட்டாங்க, அப்படி செய்யவும் மாட்டாங்கங்கிறாங்க மித்ரா. இல்லை பணம் எந்த அளவுக்கு வேணாலும் பாயுங்கிறது எனக்கு தெரியும், ஒரு பணம் ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு மாற்றுங்கிறது எனக்கு தெரியும், பணம் எப்படிப்பட்ட மனுஷங்களை வேணாலும் மாற்றிடும், அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடியதுதான் இந்த பணம். அந்த சூழ்நிலையை காரணம் காட்டி தான் இந்த பாரதி அந்த தாலியை எடுத்துட்டாங்களோன்னு நான் சந்தேகப்பட்ட வேற ஒரு காரணம் இல்லைன்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பாட்டி நினைக்கிறாங்க, அட பாவிகளா, ஈவு இறக்கமே இல்லாமல் பாரதி வேலை இப்படி ஒரு திருட்டு பழியை சுமத்துறாங்களே, இதை மட்டும் பாரதி காதால கேட்டான்னா நிச்சயமா உசுரையே விட்டுருவா. போயும் போயும் பாரதியை சந்தேகப்படுறது பெரிய தப்புன்னு மித்ரா சரியான சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரதி தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் பணம் கேட்டுட்டு இருக்காங்க. பாரதி யார்கிட்ட எல்லாம் கேட்டாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ வரைக்கும் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி கை வச்சிடுறாங்க. ஐயோ யார்கிட்ட தான் கேட்டு நான் பணம் சமாளிக்க போறேனே தெரியலையே அப்படின்னு டென்ஷனாக இருக்கும்போது பாட்டி ஓடி வந்ததும், பாரதி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என்னாச்சு, ஏன் இப்படி பதட்டமாக ஓடி வரீங்கன்னு கேட்குறாங்க. பாரதி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு அந்த மித்ராவும் சுதாகரும் கடைசியில் மனுஷனையே கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அபாண்டமாக உன் பேரில் பழிய தூக்கி போடுறாங்க பாரதி, பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியல, அதான் இந்த விஷயத்தை உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அவங்க சொன்னதை கேட்டதும் என்னோட ஈரக்குலையே நடுங்கி போச்சு, அதனால தான் உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி எச்சரிக்கை பண்ணலான்னு வந்திருக்கேங்கிறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க, என்ன எச்சரிக்கை பண்ணுறீங்க, என்ன நடந்தது அதை சொல்லுங்க முதல்லங்கிறங்க பாரதி. நடந்தது எல்லாம் பாட்டி பாரதி கிட்ட சொல்கிறாங்க. உன் தலையில் அநியாயமாக கள்ள தூக்கி போடுறாங்க பாரதி, நீ தப்பிச்சுக்கோ, நீ உடனே போய் ஆதி கிட்ட நடந்ததை சொல்லிடு, உன் பேரில் தப்பு வந்துடாமல் பார்த்துக்கோன்னு கெஞ்சுறாங்க பாட்டி. பாட்டி நீங்கள் தேவையில்லாமல் பயப்படாதீங்க, நம்ம எந்த தப்பும் பண்ணலை, நம்ம போய் என்னென்னு பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லி ஆதியை பார்க்க போகிறாங்க பாரதி. சுதாகர் திரும்ப திரும்ப பாரதி தான் அந்த தாலியை எடுத்திருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஐயோ அநியாயமாக பாரதி மேலே பழியை தூக்கி போடாதீங்க, என்னன்னு தெரியாமல் நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாதுங்கிறாங்க.
ஏய், ஒரு மனுஷனை சூழ்நிலை எப்படி வேணாலும் மாற்றும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இப்போ பாரதி இருக்காங்க. கண்டிப்பாக அவங்கள தவிர இந்த தாலியை வேறு யாரும் எடுத்திருக்க சான்ஸ் இல்லைங்கிறாங்க சுதாகர். சரி, நேரடியாக என்னென்னு விசாரிக்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு பாரதியை பார்க்க வராங்க. பாரதியும் வந்து சுதாகரை கேட்குறாங்க, என்ன என் பேரில் எதுக்கு இப்படி தேவையில்லாமல் பழியை தூக்கி போடுறீங்க? அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணுற ஆள் நான் கிடையாது. ஆதிக்கு அந்த தாலி எவ்வளோ முக்கியங்கிறது எனக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தோம் நான் எதுக்காக அந்த தாலியை போய் எடுக்க போகிறேன்? பாரதி, நீங்கள் இப்போ எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? காலையில் நடந்ததை நாங்களும் எல்லாரும் பார்த்துட்டு தானே இருந்தோம். அந்த ஃபைனான்சியர் கெடு வச்சுட்டு பணத்தை கேட்டுட்டு தானே போயிருக்காரு. ஒருவேளை உங்களுக்கு பண காரணம் சூழ்நிலை, அந்த சூழ்நிலைக்காக கூட நீங்கள் அந்த தாலி எடுத்திருக்கலாமல்லங்கிற ஒரு சந்தேகத்தை தான் நாங்கள் கேட்டோம். உங்கள் தம்பி நம்பி 2 லட்சம் ரூபா கொடுத்தீங்க. அவரோ தடத்தில் போகிறவங்களுக்கு கொடுத்துட்டு கையை விரிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் கடன் கட்ட முடியாமல் நீங்கள் கஷ்டப்படுறீங்க. அந்த தாலியை நீங்கள் எடுத்திருந்தா எடுத்தோம்னு சொல்லுங்கள், எடுக்கலைன்னா எடுக்கலைன்னு சொல்லுங்கள். ஏன்னு கேட்டால் ஆதிக்கு அந்த தாலி ஒரு சென்டிமெண்ட், அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். அந்த தாலி ஆதிக்கு எவ்வளோ முக்கியங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அந்த தாலியை நான் எடுத்திருப்பேன்னு நீங்கள் எப்படி இப்படி யோசிக்கிறீங்க? சார், திருட்டு பட்டம் கட்டாதீங்க. மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படுற ஆள் கிடையாது. மற்றவங்க பொருளை அடையணுங்கிற எண்ணமும் எனக்கெல்லாம் கிடையாது. என்னை எப்படி நீங்கள் இப்படி சந்தேகப்படலாம்? இன்னொரு தடவை என்கிட்ட சந்தேகத்தோட கேள்வி கேட்காதீங்க. இதை பாருங்க பாரதி, காலையில் நடந்த விஷயத்தை பார்த்துட்டு தான் நான் நீங்கள் அந்த தாலியை எடுத்திருப்பீங்களோன்னு ஒரு சந்தேகத்தில் தான் கேட்டேங்கிறாங்க சுதாகர். இதை பாருங்க, திரும்ப திரும்ப ஒரே வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்காதுங்க. ஆதியோட அம்மாவோட தாலி எவ்வளோ முக்கியங்கிறது எனக்கும் தெரியும். அந்த தாலியை நான் கைவிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. மனோ அங்கே வராரு. பாட்டி அழுகுறாங்க. பாட்டிக்கிட்ட ஏன் பாட்டி அழுகுறீங்கன்னு கேட்குறாங்க. ஆதியோட அம்மா தாலியை காணாண்டா, அதனால பாரதி தான் எடுத்திருப்பா, ஃபைனான்சியருக்கு அந்த பணத்தை கொடுத்துருப்பான்னு சொல்லி சந்தேகப்பட்டு பாரதியை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க பாட்டி. சார், எப்படி சார் எங்கள் அக்கா பேரில் திருட்டு பழி சுமத்தலாம்? எங்கள் அக்கா இவ்வளவு நாளாக இந்த வீட்டில் இருக்காங்க, ஒரு நாளாவது இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்திருக்குமா? ஆனால் இன்றைக்கி மட்டும் ஆதியோட தாலி எப்படி எடுத்தாங்கன்னு நீங்கள் சொல்லலான்னு கேட்குறாங்க மனோ. டேய், சம்மந்தம் இல்லாமல் நாங்கள் ஒன்றும் பேசல. ஆதியோட ரூமுக்கு போகிறது பாரதி தான். கேஷுவலாக அவங்க தான் போய் வந்துட்டு இருப்பாங்க, அவங்க தான் எடுத்திருப்பாங்களோன்னு சந்தேகத்தில் கேட்டோங்கிறாங்க சுதாகர். சரி, அவ்வளவு ஏன் காலையில் உங்ககிட்ட வந்து பேசிட்டு போனாரே பைனான்சியர் பாண்டியன், அவருக்கு முதல்ல ஃபோனை போடுங்க, அவர்கிட்ட விசாரிக்கலாங்கிறாங்க பாரதி. அவர்கிட்ட நீங்கள் என்ன விசாரிக்க போறீங்கிறாங்க. முதல்ல நீங்கள் ஃபோனை போடுங்க, நான் கேட்டுக்கிறேங்கிறாங்க சுதாகர். சுதாகர் பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி, நான் இங்கே பாரதி வீட்டிலேருந்து பேசுகிறேன், உங்களுக்கு அவங்க 2 லட்சம் ரூபா பணம் கொடுக்கணுமல்ல, கொடுத்துட்டாங்களான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் 2 மணி நேரத்தில் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க, அவங்க தம்பி மனோ தான் கொண்டு வந்து கொடுத்தான்னு சொல்கிறாங்க பாண்டியன். இது 2 மணி நேரத்தில் பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்களா, ஆச்சரியமாக இருக்குதுங்கிறாங்க சுதாகர். வட்டியும் முதலும் கொடுத்துட்டாங்கன்னு பாண்டியன் சொன்னதுக்கப்புறம் சுதாகர் ஃபோனை வச்சுட்டு, என்ன பாரதி, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அவ்வளோ பேசுனீங்க, இப்போ வாய் பேசாமல் அமைதியாக இருக்கீங்க, எப்படி பணத்தை திருப்பி கொடுத்தீங்கன்னு கேட்குறாங்க. மனோ சுதாகர்கிட்ட தேவையில்லாமல் எங்கள் பேரில் பழி போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. எது நடிச்சு நடிச்சு எங்களை ஏமாத்துனதும் இல்லாமல் இப்போ உன் பேரில் பழி போடுறேன்னு வேற சொல்கிறியா? ஏண்டா நடிச்சு தாண்டா என் தங்கச்சி அபியை ஏமாத்திருக்க? ஃபைனான்சியர் பேசும்போது எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இப்போ உனக்கு கோவம் கொத்துக்கிட்டு வருதோ? எப்படி நடந்ததுங்கிறது எனக்கு எதுவுமே தெரியல. பணத்தை பெறட்டுக்காகத்தான் எங்கள் அக்கா கிட்ட சொல்லிட்டு என் ஃப்ரெண்டை பார்க்க போகலான்னு வந்தேன். ஆனால் நீங்கள் என்னடானா ஃபைனான்சியருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, அவர் என்னடானா பணத்தை கடன் கட்டிட்டாங்கங்கிறாங்க, நீங்கள் தாலியை காணான்னு பழி போடுறீங்க. எதை நம்புறது எதை மறைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியலைங்கிறாங்க மனோ. என்னடா சொல்ல மறைக்கிற?
ஒழுங்கு மரியாதையாக அந்த தாலியை எந்த அடகு கடையில் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நாங்களே பணத்தை கொடுத்தாவது திருப்பிக்கிறோம். ஆனால் மறைச்சிங்க நல்லா இருக்காது சொல்லிட்டேங்கிறாங்க சுதாகர். இதை பாருங்கள், திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தில் வந்து நிற்காதீங்க. நீங்கள் என்ன தான் பழி சுமத்தினாலும் கண்டிப்பாக சத்தியமாக நாங்கள் அந்த தாலியை எடுக்கலை. ஃபைனான்சியருக்கு நாங்கள் இன்னும் பணத்தை திருப்பி கொடுக்கவும் இல்லைங்கிறாங்க மனோ. ஓஹோ, முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்க பார்க்குறீங்களா அக்காவும் தம்பியும்? ஃபைனான்சியரையோ பணத்தை கொடுத்துட்டாருன்னு சொல்கிறாரு, நீங்கள் என்னடானா இன்னும் கொடுக்கலன்னு ஏமாத்துறீங்க. எதை நம்புறது, எதை உண்மை? உங்களை எல்லாம் இப்படி கேட்டால் நீங்கள் உண்மையை சொல்ல மாட்டீங்க, கேட்குற விதத்தில் கேட்டால் எல்லாம் சரியாக உண்மை வருங்கிறாங்க சுதாகர். இதை பாருங்கள் சார், திரும்ப திரும்ப எங்கள் பேரில் திருட்டு பழி சுமத்தாதீங்க. என் கழுத்தில் கிடக்கிற செயினை கொடுத்தாவே நாங்கள் அடைக்கிற கடனை விடவே எனக்கு காசு மிச்சமாகும். அப்படி இருக்கும்போது ஆதியை அவங்க அம்மா தாலியை அவ்வளோ பத்திரமா வச்சிருக்கிற ஒரு தாலியை நாங்கள் எதுக்கு சார் எடுக்க போகிறோம்? திரும்ப திரும்ப எங்கள் பேரில் திருட்டு பழி சுமத்தாதீங்கிறாங்க சுதாகர். உங்கள் விளையாட்டெல்லாம் எனக்கும் தெரியும், ஒழுங்கு மரியாதையாக அந்த தாலி உங்களை தவிர வேறு யாரும் எடுத்திருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆதிக்கு கோவம் வந்துடுது. மனோ கிட்ட சொல்கிறாங்க, இதை பார் மனோ, என்கிட்ட இந்த விளையாட்டெல்லாம் வச்சுக்காதீங்க. ஒழுங்கு மரியாதையாக எங்கள் அம்மாவோட ஞாபகமாக வச்சுருந்த அந்த தாலி 24 மணி நேரத்தில் என்கிட்ட வந்து சேர்ந்துடும். யார் எடுத்திருந்தாலும் சரி அந்த தாலி என்கிட்ட கொடுத்துருங்கன்னு கேட்குறாங்க ஆதி. எல்லாரும் நல்லா கேட்டுக்கிட்டீங்களா? ஆதி சொன்னதை கேட்டிங்களா? இன்னும் 24 மணி நேரம் டைம் இருக்குது, ஒழுங்கு மரியாதையாக அந்த தாலியை கொண்டு வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு மித்ரா கிட்ட சொல்கிறாங்க. இதை பார் மித்ரா, போயும் போயும் இந்த தராதரம் தெரியாத குடும்பத்துக்காக நீ சப்போர்ட் பண்ணி பேசின, இவங்க பாரு நகை மேலேயே கை வச்சிருக்காங்க, இவங்களுக்கு போய் நீ சப்போர்ட் பண்ணுறிய மித்ரா, வா வா, இதெல்லாம் ஆதிக்கும் இவங்களுக்கும் உள்ள பிரச்சனை, பார்த்துக்கலான்ட்டு போகிறாங்க. மனோ பாரதி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அக்கா, நீ கொடுத்த பணத்தை நான் அப்போவே ஃபைனான்சியருக்கு கொடுத்துருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. எல்லாரும் முன்னாடியும் அந்த ஃபைனான்சியர் வந்து நமக்கு பண நெருக்கடி இருக்கிறத தெரிஞ்சதை சொன்னது தான் இந்த மாதிரி ஒரு விளையாட்டு காட்டுறாங்க. ஆனால் அந்த தாலி செயின் எப்படி இருக்கும்னு கூட எனக்கு தெரியாது. அந்த ஆள் சொல்கிறது கூட விட்டு அந்த செயினை எடுத்திருந்தா கொடுத்துருங்கன்னு சந்தேகத்தோடு சொல்லிட்டு போகிறாங்க.
ஆமா.
நான் அந்த செயினை எப்படி கொடுப்பேன்னு எனக்கு தெரியலையாக்கா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க மனோ. பாரதி தான் கழுத்தில் கிடக்கிற தாலியை எடுத்து கழட்டி கொடுக்க போகிறாங்க. இன்றைக்கி நல்லா நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.